அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீங்கள் LGBTQன்னு சொல்கிறீங்க, இதுக்கு தமிழ் வார்த்தை வந்து பாலியல் சிறுபான்மையினர். அவங்க பாலியலில் ஒரு சிறுபான்மை. கொனார்க்கு பல்வேறு சிற்பங்களை நீங்கள்லாம் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 1000 2000 வருடங்களுக்கு முற்பட்ட சிற்பங்கள். இங்கே கஜுரகோல்லாம் போனோம்னா நீங்கள் செக்ஸில் என்னென்னலாம் தப்புன்னு நினைக்கிறீங்களோ எல்லா சிற்பங்களும் அங்கே இருக்குது. மிருகங்களோட செக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஆண் ஆண் உறவு, பெண் பெண் உறவு. நான் யாரால் ஈர்க்கப்படுறேன்றது ஓரியன்டேஷன்.
ம் ம் ம்.
நான் ரெண்டு பேராலையும் ஈர்க்கப்படலாம், ஒரு பெண்ணிட்டையும் ஈர்க்கப்படலாம், ஒரு ஆண்கிட்டையும் ஈர்க்கப்படலாம். இது வந்து பைசெக்ஷுவல்.
ஓகே
நான் ஒரு ஆண் ஆண்கிட்ட மட்டுமே ஈர்ப்பு வந்ததுன்னா அது ஹோமோசெக்ஷுவல். பெண் பெண்ணிட்ட மட்டுமே ஈர்ப்புன்னா அவங்க ஹோமோசெக்ஷுவல்.
ஓகே
இது வந்து ஒரு ஈர்ப்பு. இதில் வந்து நோயோ இது ஒரு குற்றமோ அல்லன்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க 64ல்.
ஓகே.
4 வயதில் தான் அந்த குழந்தைக்கு தான் யாருன்றது தெரிய வரும். தான் ஆண் தான் பெண்ணுன்ற ஒரு உள்ளே இறங்கும் அந்த உணர்வு.
4 வயதுல.
4, 5, 6 அந்த மாதிரி. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெண் மாதிரி ட்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த குழந்தைகள், நீங்கள் இப்போது தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னோம், அவங்க வந்து மாநாடு நடத்துகிறாங்க, பெரிய ஊர்வலம் போகிறாங்க. அவங்க உரிமைகளுக்காக போராடும்போது இப்படி தான் அவங்க பண்ண முடியும். அவங்கள காலங்காலமாக எங்களை தாழ்த்தி வச்சுருக்கீங்க, நாங்களும் மனுஷங்க தான்டா, எங்களை மனுஷங்களாக நடத்துங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்கிற தகவல் தானே தவிர நாங்கள் உயர்ந்தவங்க மற்றவங்களோட அப்படின்ற அர்த்தத்தில் இல்லை.
இப்போ இது மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கறதுனால குழந்தைகளுக்கோ அல்லது மற்ற நபர்களுக்கோ ஏதேனும் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே வராது.
எதுவும் வராது.
அவங்கள நல்ல மனிதர்களாக பாருங்கள், இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க, இவர்களும் நம்மளோட.
சமத்துவத்தை போதிக்கணுன்றீங்க.
ஆமாம்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மருத்துவர் திரு காமராஜ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி சார். சார், இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு டிபேட் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, LGBTQ அந்த சொசைட்டி பற்றி ஆதரவாகவும் ஒரு பக்கம் வந்து கடுமையான எதிர்ப்புகளும் வந்து தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்குது. ஆனால் அது நிகழ்த்துறவங்களாம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமன் மேன், லேமேனாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இதை வந்து சமூகத்துக்கு சீர்கேடு, கலாச்சார அழிப்பு, மேற்கத்திய கலாச்சாரத்தை திணிக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் எதிர்க்கிறவங்களும், ஆதரிக்கிறவங்க அப்படிலாம் இல்லை அவங்களுக்கு தோணுது அவங்க இருக்கிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. முதல்ல LGBTQனா என்ன, அதன் பிறகு நம்ம டீட்டெயிலாக உள்ளே போகலாம் சார்.
நீங்கள் LGBTQன்னு சொல்கிறீங்க, இதுக்கு தமிழ் வார்த்தை வந்து பாலியல் சிறுபான்மையினர். அவங்க பாலியலில் ஒரு சிறுபான்மை. இது வந்து இப்போ தோன்றியது அல்ல, இது காலங்காலமாக இருக்குது. நம்பர் 1, காலங்காலமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எவிடன்ஸ் இருக்கா? இலக்கியங்கள் இருக்குது. அதை தவிர சிற்பங்கள் இருக்குது. கஜுரஹோ, கொனார்க்கு பல்வேறு சிற்பங்களை நீங்கள்லாம் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 1000 2000 வருடங்களுக்கு முற்பட்ட சிற்பங்கள். இங்கே கஜுரஹோல்லாம் போனோம்னா நீங்கள் செக்ஸில் என்னென்னலாம் தப்புன்னு நினைக்கிறீங்களோ எல்லா சிற்பங்களும் அங்கே இருக்குது. மிருகங்களோட செக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஆண் ஆண் உறவு, பெண் பெண் உறவு, என்னெல்லாம் தலையில் நின்றுட்டு செக்ஸ் பண்ணுறது, என்னென்னவா நீங்கள் கற்பனை மனிதன் பண்ண முடியுமோ அத்தனை உருவங்களும் கோபுரங்கள் இருக்குது. இந்த சிற்பங்கள் வந்து ஆங்கிலேயர்களுக்கு கண்ணில் படல. ஆங்கிலேயர்கள் எல்லாத்தையும் அழிச்சாங்க இதை பார்த்துட்டு. ஏன்னா இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடுன்னு நினச்சிக்கிட்டு தான் அழிச்சாங்க. அவர்களுக்கு முற்பட்ட ஒரு காலம் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு காலமாக இருந்திருக்கு. அதனால கோயிலுடைய சிற்பங்கள், ஒரு கோயில் கோபுரம் இல்லை, 7 கோபுரம் இருக்குங்க, எல்லா கோபுரத்திலும் இருக்குது.
ஓ, எல்லா கோபுரத்துலையுமே இந்த மாதிரி உடலுறவு தொடர்பான சிற்பங்கள் இருக்கு.
இது வந்து உலக புகழ்பெற்ற இடம், இன்னும் நமக்கெல்லாம் தெரியாது. கஜுரஹோ வந்து கஜுரஹோ வந்து ஒரு சின்ன கிராமம், வெறும் வயல்வெளிகள் இருக்கும். அங்கே என்ன இருக்குன்னா பள்ளிக்கூடம் கிடையாது, ஒரு ஏர்போர்ட் இருக்குது, ஏரோட்ராம் இல்லை, உள்நாட்டு விமானங்கள், வெளிநாட்டு விமானம் நேரடியாக வரக்கூடிய ஏர்போர்ட் இருக்குது, 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது, கஜுரஹோ சிற்பங்கள் இருக்குது. இது எப்படி அந்த இடத்துல தங்குச்சுன்னா அதை சுற்றி மலைகள், அவ்வளோ ஈஸியாக யாரும் போக முடியாது இருந்ததுனால ஆங்கிலேயர்லேருந்து தப்பிச்சு.
ஓகே,
சுதந்திரம் அடைந்தப்போ எல்லாம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ அதை போய் பார்த்துட்டு காந்தியனுடைய சீடர்கள் பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. என்ன இந்துக்கு இப்படி இருக்குது கோயில் அப்படின்னு. அப்போ அவங்கெல்லாம் வந்து காந்திகிட்ட சொல்கிறாங்க, இப்படி ஒரு அசிங்கமான சிற்பங்கள் இருக்குது, என்ன பண்ணிடலாம், இடிச்சிடலாம் அப்படின்னு அந்த குண்டர்கள் சொல்லும்போது காந்தி இடிச்சிருங்கன்னு சொல்கிறார்.
சிற்பங்கள் இருக்கு.
அப்போது தாகூர் வந்து சொல்கிறாரு, ரவீந்திரநாத் தாகூர் சொல்கிறார், ஐயா நீங்கள் வந்து நாம் வந்து நம்ம முன்னால் பிறந்தவங்கெல்லாம் செக்ஸே இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னு நம்ம நம்பலாம், ஆனால் அறிவு அப்படி சொல்லலை, விஞ்ஞானம் என்பது வேற, அதை அழிக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது, நீங்கள் போய் போய் அதெல்லாம் போய் உடைக்க சொல்கிறீங்க.
ரவீந்திரநாத் தாகூர்.
அது சமுதாய சீர்கேடுன்னு காந்தி சொல்லிட்டு இருந்தார். அப்படி இல்லை, அது வந்து வரலாறு, அது ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது மாதிரி நிறைய இலக்கியங்களும் இதெல்லாம் இருக்குது, ஆதாரங்களோடு இருக்குது.
இலக்கியங்கள் இருக்கா? அந்த மாதிரி ஆதாரங்களோடு இருக்கா?
அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து இந்த மூன்றாம் பாலினத்தில் மெஜாரிட்டி ரெண்டு குரூப்புங்க. ஒன்று அரவாணிகள், இன்னொன்று வந்து ஹோமோசெக்ஷுவல்ஸ். அரவாணிகள் பிறவியிலே அரவாணிகளாக இருப்பாங்க.
அதாவது திருநங்கைகள்.
ஆமாம், திருநங்கைகள்.
ஓகே
திருநங்கைகள் வந்து பிறவியில் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கும்போது 7 கேரக்டர்ஸ் பார்க்கணும். விரைகள் இருக்கா, பெண்ணுக்குன்னா சினை முட்டை பைகள், ஆணுக்கு வந்து ப்ராஸ்டேட், பெண்ணுக்கு கர்ப்பப்பை, இந்த மாதிரி உள்ளுறுப்புக்கள். இது நம்பர் 1, இதுதான் முக்கியம். வெளியுறுப்புக்கள், ஆணுறுப்பு, பெண்ணுறுப்பு, மார்பகங்கள். அதே மாதிரி ஹார்மோன்ஸ், அதே மாதிரி ஜெனட்டிக், XX chromosome பெண்ணுக்கு, XY chromosome, Y chromosome ஆணுக்கு. இந்த மாதிரி நான் யார்ன்றது நான் ஃபீல் பண்ணுறது. நான் ஒரு ஆண், அவன் ஒரு பெண், அவள் ஒரு பெண், அதாவது அவன் ஒரு ஆண் அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்கிறது. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, அவன் கண்ணா பின்னான்னு கமெண்ட் அடிக்கிறத பார்க்கலாம்.
ஓகே.
யாராவது அவன் அப்படி இப்படின்னுலாம் மற்றவங்க பேசுகிறது. ஸோ மற்றவங்க என்ன சொல்கிறது, இந்த மாதிரி 7 வகைப்படுத்தலாம். இந்த வகையில் அரவாணிகளாக ஏதாவது ஒரு இடத்துல மாறுபாடு வரும்போது வரலாம். பொதுவாக பிறவிலே ஆண் பெண் உறுப்புகளும் கர்ப்பப்பையும் விந்து பைகளுமே சேர்ந்து ஆட்கள் நாங்களே இங்கே ஆப்ரேட் பண்ணியிருக்கோம்.
ஓ,
ஜெனட்டிக்காக அவங்கள என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லுவோம், ஜீன்ஸில் வந்து இவர் XY இருக்குங்க, இவர் பெண்ணாக இருக்கிறது வேண்டாம் அப்படின்னு. சாந்தின்னு ஒரு பொண்ணு வந்து ஏசியா விளையாட்டில் ஜெயிச்சிடுச்சு.
ஆமாம்.
மெடல் வாங்கின பிறகு பக்கல் ஸ்மியர் எடுத்து செக் பண்ணும்போது அது வந்து XYயாக இருந்தது. அது பெண்ணாக வளர்க்கப்பட்ட பெண். பக்கல் ஸ்மியர் எடுத்து குரோமோசோம் பார்த்தா XY. அப்போது இல்லை இல்லைன்னு மெடலை திரும்பி வாங்கிட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் எங்கள் சயின்ஸ் கான்ஃபரன்ஸில் விவாதிப்போம். ஆனால் அப்புறம் கலைஞர் அதுக்கு பார்த்து ஒரு நிவாரணமெல்லாம் கொஞ்சம் கொடுத்தாரு. மக்கள் வருத்தப்படுறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் சயின்ஸ் என்ன சொல்லுதோ அது விஷயம் வேறு. அப்போது சயின்ஸ் என்ன இதை பார்க்குது? முன்னால் வந்து இந்த கலாச்சார ரீதியாக இந்த மூன்றாம் பாலினத்தவர் வந்து இயல்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. ஏன்னா பிறவிலே அவங்க இருக்கிறாங்க. சில பேர் வளர்ந்த பிறகு தான் ஒரு பெண் ஆண் உடலில் இருக்கிறோன்னு ஒரு ஆண் நினைக்கலாம், ஆண் உடலில் இருக்கக்கூடிய பெண் என்ன தன்னை உணரலாம். அவங்க தான் பின்னால் பால் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறாங்க. பெண் உடலில் இருக்கக்கூடிய ஆண்னு ஒரு பெண் நினைக்கலாம். அவங்க வந்திருக்காங்க எங்ககிட்ட, அறுவை சிகிச்சைக்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது, டக்குன்னு அறுவை சிகிச்சை பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ணணும். இது தேர்டு ஜெண்டர்.
மாற்றுப்பாலினம் வந்து 64 வரைக்கும், 1964 வரைக்கும் அது ஒரு நோயாக கருதப்பட்டு ட்ரீட்மெண்ட், கடுமையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அவங்கள கொடுமைப்படுத்துறது, ஷாக் கொடுக்கறது, இதெல்லாம் இருந்தது. 64ல் உலக சுகாதார நிறுவனமும் உலகத்தில் இருக்க மருத்துவர்களும் சேர்ந்து இது ஒரு நோய் அல்ல, இது ஒரு ஓரியன்டேஷன். ஓரியன்டேஷன்னா என்ன அர்த்தம்னா, நான் ஒரு பெண்ணால் ஈர்க்கப்படுறேன் அல்லது நான் ஒரு ஆணால் ஈர்க்கப்படுறேன், நான் யாரால் ஈர்க்கப்படுறேன்றது ஓரியன்டேஷன்.
ம். ம் ம் ம்
நான் ரெண்டு பேராலையும் ஈர்க்கப்படலாம், ஒரு பெண்ணிட்டையும் ஈர்க்கப்படலாம், ஒரு ஆண்கிட்டையும் ஈர்க்கப்படலாம். இது வந்து பைசெக்ஷுவல்.
ஓகே.
நான் ஒரு ஆண் ஆண்கிட்ட மட்டுமே ஈர்ப்பு வந்ததுன்னா அது ஹோமோசெக்ஷுவல். பெண் பெண்ணிட்ட மட்டுமே ஈர்ப்புன்னா அவங்க ஹோமோசெக்ஷுவல்.
ஓகே.
இது வந்து ஒரு ஈர்ப்பு, இதில் வந்து நோயோ இது ஒரு குற்றமோ அல்லன்னு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் டிக்ளேர் பண்ணிட்டாங்க 64ல்.
ஓகே.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மருத்துவர்கள் நாங்கள்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த மாதிரி வர்றவங்களுக்கு இல்லை, அவங்க அப்பா அம்மாவுக்கு கவுன்சிலிங் கொடுப்போம்.
ம்.
இது ஒரு ஓரியன்டேஷன். எனக்கு ஒரு கார் பிடிக்குது, எனக்கு சிவப்பு பிடிக்குது, கருப்பு பிடிக்குதுன்ற மாதிரி எனக்கு இது பிடிக்குதுன்றது இது நோய் அல்ல.
ஓகே.
அப்போ இது ஒரு ஓரியன்டேஷன், இது நோய் அல்ல. அதில் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வேறுபாடுகள் இருக்குது. LGBTQ, lesbian, gay, bisexual, BT, transgender and Q, K. இவங்களுக்குள்ள சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். அடுத்து இன்னும் 2-3 ப்ளஸ் ப்ளஸ்ன்னு 2 வரும்.
ம்.
அதெல்லாம் வந்து சின்ன சின்ன கேட்டகரி. இதெல்லாம் சின்ன சின்ன வேறுபாடுகள், இதுதான் மேஜர். அப்போது இவர்களெல்லாம் மனிதர்கள், இவர்களை மனிதர்களாக பாருங்கள், இவர்களெல்லாம் மிருகங்கள் அல்ல. ஏன்னா பல நாடுகளில் இவங்களை ஒதுக்கி வைக்கிறது, இவர்களை மனிதர்களாக நடத்தாமல் கீழ் மட்ட உள்ளவர்களை நடத்த, ஒரு மனிதர்களாகவே நடத்தாமல் அவங்கள அசிங்கப்படுத்துறது. தண்டனை உண்டு. முஸ்லீம் நாடுகள்லாம் கடுமையான தண்டனைகள் உண்டு, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் ஹிந்து சமயத்தில் இது இவங்களை வந்து இவங்க ஆசீர்வதித்தா நல்லதுன்னு நினைக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது சரியாக இல்லை தப்பான்ற தனியாக வச்சுக்குவோம். அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது. அதே மாதிரி ராஜாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்களை வந்து அந்த விரைப்பையை நீக்கிட்டு அரண்மனை அந்தப்புற காவலாளியெல்லாம் இவங்களை வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. இவங்க நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
இவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி அதை ஒத்துட்டு போகிற ஆண்கள் இருக்காங்க. அது மாதிரி இருக்குது. ஸோ ஏற்படுத்தப்பட்டவங்க, தானாக விரும்பி பெண்ணாக மாறுறவங்க, பிறவியிலேயே பெண்ணாக இருந்தவங்க, இப்படி நிறைய கேட்டகரிஸ் இருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு நோயல்ல, இது வந்து ஒரு குற்றம் அல்லன்னு நிறைய நிறைய முன்னேறிய நாடுகள், உலக சுகாதார அமைப்பு எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்றும் முஸ்லீம் நாடுகள், மூன்றாம் உலக நாடுகளில் இந்த குழப்பம் இருக்குது. இந்திய சட்டங்களை பொறுத்த வரைக்கும் 1854ல் இயற்றப்பட்ட சட்டங்கள், 1954ல் 854, அந்த சட்டங்கள் நடைமுறை தான் இன்னும் போகுது. 377 படி ஒரு ஆணும் பெண்ணும் குழந்தை பெறத்தகுந்த செக்ஸை தவிர வேறு என்ன செக்ஸ் பண்ணாலும், வேறு எப்படி யார் கூட செக்ஸ் பண்ணாலும் அது குற்றம், தண்டனைக்குரிய குற்றம். இப்போ கணவனும் மனைவி வாய்வழி உறவு வச்சுக்கிட்டாலும் தண்டனைக்குரிய குற்றம், ஆசன வாய் புணர்ச்சியும் குற்றம். அதில் மூன்றாம் பாலினம் இல்லை இந்த ஹோமோசெக்ஷுவாலிட்டி எல்லாம் கேட்கவே வேண்டாம், இதெல்லாம் தண்டனைக்குரிய குற்றம். அதே மாதிரி செக்ஸ் டாய்ஸ் வந்து நீங்கள் செக்ஸ் வந்து வேறு பொருளோட பண்ணுறீங்க, அதுவும் தண்டனைக்குரிய குற்றம். அதனால் இந்த சட்டங்கள் எல்லாம் மிக பழசு. அதுக்கப்புறம் இதை சேலஞ்ச் பண்ணி ஒரு டெல்லியில் ஒரு பிரச்சனை வந்தது, கேஸ் ஹைகோர்ட்டில் வந்தது. ஹைகோர்ட்டில் வந்தோடனே அதுக்கு ஒரு நீதிபதி இது ஓகே, இது நல்லது, இது ஒன்றும் தண்டனைக்குரிய விஷயம் அல்ல, காலம் மாறிடுச்சுன்னு தீர்ப்பு கொடுத்தார். அப்புறம் அப்பீல் போனாங்க, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போனாங்க.
ம்.
மாறி மாறி தீர்ப்புகளை மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆமாம் இது சரின்னாங்க, அப்புறம் தப்புன்னாங்க, சரின்னாங்க. அது ஒரு வளவலா குளவலான்னு குழப்பமான நிலையில் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு தெளிவாக அதில் ஒரு முடிவு வரல, பழைய சட்டங்கள் தான் நீடிக்குது. அப்போது இந்த LGBTQன்றதை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மனிதர்கள், அவர்களுடைய விருப்பங்கள், அவங்க உணர்வுகள் இவையெல்லாம் கொஞ்சம் மாறுபட்ட வகையாக இருக்குது. இதுதான் விஞ்ஞான உண்மை. இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். நம்ம
இல்லை, இதில் சந்தேகம் ஒன்று இருக்குது சார். என்ன இதை குற்றச்சாட்டாக வைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நான் வந்து ஒரு LGBTQல இருக்கிற ஒரு நபர்னு வச்சுக்கிருவோம். எதிராளி வந்து ஒரு காமனான ஒரு நார்மலான ஒரு பர்சன். என்னுடைய திணிப்பின் காரணமாக அல்லது என்னுடைய ஆர்வத்தின் காரணமாக அவரையும் LGBTக்குள்ளே கொண்டு வர முடியுமா?
பொதுவாக அப்படி கொண்டு வர முடியாது. பொதுவாக அப்படி
என்ன சொல்கிறாங்கன்னா, திணிச்சு ஒரு சொசைட்டியை மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இதுக்கு நான் காரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. உண்மையில் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் எப்படி உருவாகிறாங்கன்றதுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, ஆண் குழந்தைகளுக்கு 4 அல்லது 5 வயதில் பெண் உடை போட்டு பார்க்கவே கூடாது. அது ரொம்ப, அதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்ன பண்ணுவாங்க, மூத்த நான் 3 குழந்தையும் பெண் குழந்தையாக இருக்கும், அந்த குழந்தை ட்ரெஸ்ஸு இந்த குழந்தைக்கு போட்டு பூச்சூடி போட்டு வச்சு பார்ப்பாங்க. அல்லது குழந்தையே இல்லாமல் இருக்கும், ஆண் குழந்தையாக இருக்கும் 2 குழந்தை, பெண் இல்லையேன்னு ஆசைப்பட்டு அந்த குழந்தைக்கு பூச்சி ஊடி பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா 4 வயதில் தான் அந்த குழந்தைக்கு தான் யாருன்றது தெரிய வரும். தான் ஆண் தான் பெண்ணுன்ற ஒரு உள்ளே இறங்கும் அந்த உணர்வு.
4 வயதுல
4, 5, 6 அந்த மாதிரி. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெண் மாதிரி ட்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் அரவாணி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு உச்சி பேன்கிராஃப்ட் அவருடைய புத்தகங்களை தெளிவாக சொல்கிறார். நாங்களும் நிறைய கேசஸ் இந்த படித்த பிறகு நிறைய இந்த கேசஸ் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு கேஸ்லேயும் அம்மாக்கள் அதை பண்ணியிருப்பாங்க. 4-5 வயசில் பூச்சி ஊடி ஆண் குழந்தைக்கு பெண் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க.
ஒரு அழகு பார்க்கிறது.
ஸோ இது அரவாணிகள் வந்து உங்களை கூப்பிட்டா போயிடுவீங்களா? பக்கத்துலேயே போக மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு லிஃப்ட்டில் ஏறுறீங்க, திடீர்னு ஒரு அரவாணி உள்ளே ஏறினாங்கன்னா பாதி பேர் பயந்துருவாங்க.
என்னவோ ஏதோன்னு பயப்படுவாங்க. ஏன்னா ஒரு மனிதன், சக மனிதன் அதில் லிஃப்டில் ஏறான்ற உணர்வே அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு பயப்படுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க, கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண ஆளாக அந்த அவங்க வந்து அரவாணிகள் வந்து அவங்கள மாற்ற முடியாது. அதே போல் ஹோமோசெக்ஷுவலில் நாங்கள் நிறைய கேஸ் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வயது வந்த ஒரு 8, 9, 10 வயது உள்ள அந்த வாலிபர்களை இன்னொரு வயதானவர் வந்து அவர்களை தம் உறவில் ஈடுபடுத்தியிருப்பார், ஹோமோசெக்ஷுவல் உறவில் ஈடுபடுத்தியிருப்பார். அந்த வயதுலேருந்து அவங்க அந்த ஆர்வம் அதிகமாகி அவங்கள அப்படி போகிறவங்க இருக்கிறாங்க. இது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை என்னென்னா, நாங்கள் ஒரு 7வது உலக பாலியல் மாநாடு சென்னையில் நடத்தும்போது கோல்ட்மன் அப்படின்னு ஒருத்தர் அமெரிக்காலேருந்து ஒரு ஆராய்ச்சியாளர் சென்னைக்கு ஃப்ளை பண்ணி வந்து அவருடைய முழுமையான கட்டுரையை போட்டார். இது வந்து பிறவியிலேயே வருது, ஜெனட்டிக், அவன் பிறக்கும்போது ஜீன்ஸில் இருக்குது, பிரெயினில் இருக்குது அப்படின்னு எம்ஆர்ஐ ஃபோட்டோக்கள் நிறைய ஆதாரங்களை வச்சு அவர் ஒரு பெரிய ப்ரெசன்டேஷன் பண்ணார். உலக அளவில் நிறைய ஆய்வுகள் அந்த மாதிரி இருக்குது. இது ஜெனட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வுகள் இருக்குது. நாங்கள் நிறைய கேஸ் பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு 7, 8, 9 அந்த வயதுகளில் ஒரு ஆணால் தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. ஆண்களை அப்யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம் நிறைய. இந்தியாவில் 64% பெண்களும் 53% ஆண் குழந்தைகளும் அப்யூஸ் பண்ணப்படுறாங்க. ஆனால் ஆண் குழந்தைகளையும் அப்யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதில் வந்து ஒரு ஆண் இதை பண்ணும்போது வாய் வழியாகவோ இல்லை ஏதோ ஒரு வழியில் அவங்க பண்ண முயற்சி பண்ணும்போது அது வந்து இந்த குழந்தைகளை பின்னால் ஹோமோசெக்ஷுவலாக மாற்றுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பிறவியிலே அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கான்றதை இன்னும் அதை போய்கிட்டு இருக்குது. நிறைய பேர் அப்படி இருக்குன்றாங்க. அந்த மாதிரி ஒரு கருத்துக்கோ இருக்குது. அதனால் அப்படி யாரும் வலுக்கட்டாயமாக யாரையும் மாற்ற முடியாது.
இல்லை, செயற்கையாக ஒருத்தரை LGBTQ சொசைட்டிக்குள்ளே கொண்டு வர முடியாது அப்படிங்கிறதா இப்போ இருக்கிற ஆய்வுகளா?
ஆய்வுகள் அப்படி தான். ஆனால் இப்போ ஒரு அரசன் அப்படி கொண்டு வந்திருக்கார் இல்லையா, முன்னால் அரசன் வந்து ஒருத்தனை பிடிச்சி வந்து அவனுக்கு விரைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு அவரை வந்து அந்த புறத்தில் சேவகராக சேர்க்குறாங்க. இது எப்படி செயற்கையாக பண்ணுறது தான்.
செயற்கையாக பண்ணுறது
ஆனால் இப்படி இப்போ சமீபத்தில் சாத்தியம் இல்லை.
பண்ண முடியாது.
இப்போ யாரை போய் நீங்கள் பிடிச்சி பண்ண போகிறீங்க? யாரையும் அப்படி
ஓகே, அதில் வந்து அவங்க வந்து ப்ரைடுன்னு கொண்டாடுறத வந்து சில பேர் வந்து எதிர்க்கிறாங்க. சில பேர் எப்படின்னா, நீங்கள் அப்படி இருக்கீங்களா அப்படியே இருங்க, நீங்கள் அது ப்ரைடு, நாங்கள் வந்து ஒரு ப்ரைட் ஷோ பண்ணுறோம் அப்படின்னு பண்ணும்போது மற்ற சமூக மத்தியில் வந்து மற்ற பொதுமக்களுக்கு வந்து ஓ அப்போ இது ப்ரைடு தான் போல் இருக்குப்பா, இது வந்து சூப்பர் போல் இருக்குப்பா அப்படிங்கிற உணர்வு ஏற்பட்டு அவங்க அப்படிலாம் மாறிடுவாங்க அப்படின்னு ஒரு சாரை எதிர்க்கிறவங்க சொல்கிறாங்க. ப்ரைட் ஷோவையும் அது கருத்து எப்படி பார்க்குறீங்க?
ஆ இப்போது நீங்கள் இப்போது தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு அவங்க வந்து மாநாடு நடத்துகிறாங்க, பெரிய ஊர்வலம் போகிறாங்க. அவங்க உரிமைகளுக்காக போராடும்போது இப்படி தான் அவங்க பண்ண முடியும். அவங்கள காலங்காலமாக எங்களை தாழ்த்தி வச்சுருக்கீங்க, நாங்களும் மனுஷங்க தான்டா அப்படின்னு போராடி மேலே வந்து அடித்து பிடிச்சி மேலே வர்றாங்க.
ஆமாம்
அதுபோல் நீங்கள் ஒரு மூன்றாம் பாலினத்தவர்களை ஒதுக்கி வைக்கிறீங்க, மோசமாக நடத்துகிறீங்க. மனிதர்கள் எங்கே எத்தனை ஆஃபீஸில் நீங்கள் தேர்ட் ஜெண்டரை பார்த்துருப்பீங்க? ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலையால் கூட பார்க்க முடியாது.
ஆமாம்,
ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட அவங்க 1% 2% பேர் இருக்காங்க இந்தியா ஃபுல்லாக. இல்லை பல லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நீங்கள் அவங்க பாலின தொழில் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. வேறு தொழிலில் எங்கே போய் பார்த்து ஏதாவது ஒரு ஆஃபீஸில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க வாழ்நாளில் பார்க்கவே முடியாது. அப்போது என்னென்னா அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ரோஸ் அப்படின்ற பெண் வந்து ஒரு பெரிய ஷோ நடத்துனாங்க.
டிவி ஷோ பண்ணாங்க. ஆமாம்,
அவங்க வந்து முதன் முதல்ல தமிழ்நாட்டில் ஒரு பெரிய டிவி ஸ்டேஷனுக்குள்ளே போகும்போது போ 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 உன்னையெல்லாம் யார் வெளியே விட்டது உள்ளே விட்டதுன்னு சொல்லி துரத்தி அடித்தாங்கன்னு அந்த அம்மா பதிவு பண்ணியிருக்காங்க. யாரும் எங்கேயும் போய் வேலை செய்ய முடியாது. அப்புறம் விஜய் அந்த ஒரு பர்டிகுலர் டிவியில் வந்து அவங்கள வரவேற்று அதை ஒரு ஷோ பண்ண அலோவ் பண்ணி அது பெருசாக போச்சு கொஞ்ச நாளைக்கு.
எஸ்,
அப்போது யாருமே ஒரு ஆஃபீஸுக்குள்ளேயோ ஒரு இடத்துலையோ விடுறதுல சிரமங்கள் இருக்குது. நானே பல முறை சன் நியூஸில் இதை பற்றி பேசியிருக்கேன், அவங்களுக்கு ரிசர்வேஷன்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் அவங்க வேலை தேடி கூட வந்திருக்கிறாங்க. பட் அவங்கள ப்ளேஸ் பண்ணக்குள்ள ஒன்று அவங்களுக்கும் பழக்கம் இல்லை, நமக்கும் மற்றவங்க எப்படி எதிர்கொள்வாங்கன்னு தெரியல. இந்த குழப்பமாக இருக்குது. இன்னும் அவங்கெல்லாம் சகஜமாக நம்மளோட பழகும்போது தான்
ஓகே. அதற்கே இன்னும் நாள் எடுக்குது. அப்போ நம்ம அவங்க ப்ரைட் ஷோ பண்ணாதான் செய்வாங்கன்றீங்க.
அவங்க வந்து தங்கள் உரிமைகளை சொல்லும்போது
ம்.
இப்படி தான் நடந்துக்குவாங்க. இப்போ நம்ம எப்படி இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் அவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, பல்வேறு விஷயங்களை பண்ணுறாங்க, அதை நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியுமா?
ஏன்னா இவ்வளோலாம் ஒடுக்கப்பட்டு அழுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வராங்க இப்போதான்.
அப்போ அதை வந்து அவங்க ப்ரைட் ஷோன்னு சொல்கிறாங்க. வேறு என்ன ஷோன்னு சொல்கிறது?
ம்.
ப்ரைட் ஷோன்னு அதை சொல்கிறாங்க. அவங்க உரிமைகளுக்கான ஒரு போராட்டமாக அதை நம்ம எடுத்துக்கணுமே தவிர நம்ம வந்து அதை வந்து அவங்க ஏதோ அதை ப்ரைடாக சொல்கிறாங்கன்னு எடுத்துக்க வேண்டாம்.
விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
அவங்க என்ன கோரிக்கை நாங்கள் உலகளவில், ஏன்னா இங்கே நாங்கள் அவங்கள வச்சு ரன் ஃபார் லவ்னு நடத்தினோம்.
ம்
மா சுப்பிரமணியம் அவர்கள் ஹெல்த் மினிஸ்டர் அவர்கள் தான் அந்த முன்னால் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால் ஒரு 5வது உலக பாலியல் மாநாடு நடத்தும்போது இனாகரேஷனில் அதான் பண்ணோம்.
ம். ஓகே.
இவங்க அரவாணி இவங்க எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். மூன்றாம் பாலினத்தவர் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தோம். எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பீச்சில் வந்து ஒரு மாசு தான் அவர் இனாகரேட் பண்ணி வச்சாங்க. அப்போது இது ஏன் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு. அப்போது அந்த மாநாட்டுக்கு வெளிநாடுகள்லேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம்.
ம்.
ஏன்னா நாம் இவ்வளோ தூரம் அவங்களோட ஒரு ரியாக்டிவாக நாங்களாம் இவங்களோட பழக்கம் இருக்குது. அவங்களுடைய தலைவர்கள் நிறைய பேர் எனக்கு க்ளோஸாக தெரியும்.
இவங்களுக்கு நம்ம இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களாம் சயின்டிஸ்டாக இருப்பாங்க, மக்களோட ரொம்ப தொடர்பு இருக்காது. அப்போது இவர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இதெல்லாம் நடத்துகிறோம். அதே மாதிரி உலகமெங்கும் அந்த வானவில்னு அமைப்பு தமிழ்நாட்டில் இருக்குது, பல்வேறு அமைப்புகள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அவங்களாம் ஒன்றிணைந்து இதை பண்ணுறது வந்து எங்களை மனுஷங்களாக நடத்துங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்கிற தகவல் தானே தவிர நாங்கள் உயர்ந்தவங்க மற்றவங்களோட அப்படின்ற அர்த்தத்தில் இல்லை.
இப்போ இது மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கறதுனால குழந்தைகளுக்கோ அல்லது மற்ற நபர்களுக்கோ ஏதேனும் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே வராது.
இதுவும் வராது.
அவங்கள நல்ல மனிதர்களாக பாருங்கள், இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க, இவர்களும் நம்மளோட.
சமத்துவத்தை போதிக்கணுன்றீங்க சார்.
ஆமாம், அதை தவிர அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை.
கிடையாது கிடையாது, புரியுது எனக்கு. ஆனால் இதில் டார்வினோட ஒரு கோட்பாடை வந்து பேசுகிறாங்க சார்.
ம்
டார்வினோட கோட்பாடு அடிப்படையில் குழந்தை பெறாத ஒரு இனப்பெருக்க சூழலில் ஒரு இணைவு ஏற்படுது அப்படின்னா அது அடுத்த கட்ட சந்ததிகளுக்கு கடத்தப்படாது அந்த ஜீன்கள் அப்படிங்கிறது ஒரு கோட்பாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கோட்பாடுக்கு முரணாக இந்த சம்பவம் ஏன் திருப்பி நடந்துக்கிட்டே இருக்கு?
சார், விலங்குகளில் 200 வகையான விலங்குகள் சுய இன்பம் பண்ணும். 1500 வகையான விலங்குகள் ஹோமோசெக்ஷுவலில் ஈடுபடும்.
ஓ, விலங்குகள்லையே
விலங்குகளில் ஹோமோசெக்ஷுவல் இருக்குது. நீங்கள் என்னென்னலாம் இயற்கையில் தப்புன்றீங்களோ எல்லா விலங்குகளில் இருக்குது. அவையெல்லாம் இயல்பானவை. ஒரு 2000 விலங்குகள் சுய இன்பம் பண்ணும். நிறைய நம்ம சுய இன்பம் தப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் விலங்குகளில் இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா டார்வின் விஷயம் இல்லை சார். இது வந்து இப்போது மனிதன் வந்து
இல்லை, அதாவது இவங்க இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தால் அடுத்த சந்ததி உருவாகும். அப்படி இருந்தால் தான் அந்த ஜீன்கள் கடத்தப்படும். ஆனால் இதில் வாய்ப்பே இல்லாத ஒருத்தவங்க இணைவதை எப்படி இயற்கை அனுமதிக்குது, இயற்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
இல்லை, நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எல்லாரும் அப்படி போயிருங்க, இனிமேல் ஹோமோசெக்ஷுவலாக இருங்கன்னு யாராவது ஆணை பிறப்பிக்கிறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்கன்னா தான் நீங்கள் அப்படி சொல்லணும்.
ஓகே,
இது வந்து ஒரு சிறுபான்மையினர், அவர்கள் உணர்வுகள் அப்படி இருக்குது, அவர்கள் உணர்வுகள் அப்படி இருக்குது.
ஜெனட்டிக்கலி அப்படி இருக்கு.
ஜெனட்டிக்கலாவோ இல்லை வேறு காரணங்களாவோ அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு டிவியில் நாங்கள் டிபேட் போயிட்டுருக்கு, இவங்களுக்கு இந்த LGBTQவோட டிபேட் போயிட்டுருக்கு, நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
ம் ம்
அப்போது ஒரு ஆண் வந்து டிவியில் ஓப்பனாக பேசுகிறாரு, ஒரு 45-50 வயது இருக்கும். எனக்கு இன்னொரு ஆணை பார்த்தா தான் ஏன் ஆண் உறுப்பு விரைப்படைகிறது, என்னை என்ன தான் பண்ண சொல்லுங்க, எனக்கு பெண்ணை பார்த்தா எந்த ஒரு உணர்ச்சியும் வரலை, நான் எப்படி தான் வாழ்கிறது அப்படின்னு அங்கே ஓப்பனாக பேசினார். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியம். ரொம்ப இன்னும் வார்த்தையில் ரொம்ப கொச்சையாக பேசினார். நான் ரொம்ப இதாக சொல்கிறேன், அப்படி பேசினார். அதை அப்படி எப்படி ஒளிபரப்பானாங்கன்னு எனக்கு தெரியல. அவர் அந்த பெரிய ஒரு அவர் உருவத்தை மறைக்கவோ என்னவோ செய்யலை, அவர் அப்படியே எந்திரிச்சு சொன்னார், எனக்கு இன்னொரு ஆணை பார்த்தா தான் ஆணுறுப்பு விரைப்படையுது, எந்த பெண்ணை பார்த்தும் எனக்கு அது வரலை, நான் என்ன பண்ணணும், நான் தற்கொலை பண்ணிக்கட்டுமா அப்படின்னு கேட்கும்போது இது அவருடைய உணர்வு. ஒரு சிறுபான்மையினர் இப்படிப்பட்டவர்களாக படிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள மனித உலகத்திலேருந்து நீக்கிடலாமா? இனியும் படைக்கப்படுவாங்க, நீங்கள் இன்றைக்கி இருக்கவங்க நீக்கினாலும் அடுத்து படைக்கப்படுவாங்க. அதனால் இது வந்து ஒரு தொடர்கதையாக இருக்குது. இது இப்படி தான் இவர்களை மனிதர்களாக அங்கீகரிங்க, இவர்களுடைய உரிமைகள் இவர்களுக்கு கொடுங்க, இவர்களை சக மனிதர்களாக நடத்தி வேலைகள் கொடுங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, நம்மளோட சக மனிதர்களாக வாழ விடுங்கன்றது தான் ஒரே கோரிக்கை. எல்லாரையும் உங்களை மாதிரி ஆயிருங்க அப்படின்னு சொல்லலை.
பெற்றோர்கள் இப்போ உங்கள்கிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்க டாக்டர். இப்போ உங்கள்கிட்ட வந்து என் பிள்ளை இப்படி இருக்குது, என் பெண்ணோ என் ஆணோ இப்படி இருக்காங்க என் குழந்தை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த நேரத்தில்? இல்லை யாருக்கு அறிவுரை சொல்லுவீங்க? இல்லை அவங்கள்ட்ட நீ மாறிடுப்பா, உன்னால் மாற முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
நம்ம அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, அவங்க கேட்கவும் மாட்டாங்க.
சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது இல்லையா? ஆ.
ரெண்டாவது, பெற்றோர்களுக்கு இதை பற்றி ஒரு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
இல்லை, இது வந்து இப்போது குற்றம் அல்ல, இது மெடிக்கலாக ஒரு நோய் அல்ல, சமுதாய ரீதியாக இது ஒரு குற்றம் அல்ல. அவர் அப்படி நினைச்சார்னா அவருக்கு வந்து சில அறிவுரைகள் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இன்டர்நேஷ்னலாக இது பெரிய லாபி இருக்குது அவங்களுக்கு. என்னென்னா, தவறாக நீங்கள் ஈஸியாக செக்ஸில் இன்னும் நிறைய பார்ட்னர் மாற்றிக்கிட்டு இருப்பாங்க, அதில் ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
நிறைய பார்ட்னர் அவங்களுக்கு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே பார்ட்னரோட கணவன் மனைவி மாதிரி அவங்க நீண்ட காலம் வாழ்கிறதில்ல. பார்ட்னர் மாற்றும்போது பால்வினை நோய்கள், HIV எல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம்.
LGBTQக்கு
ஆமாம், அவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். அதனால் கவனமாக இருங்க, காண்டம் யூஸ் பண்ணுங்கள், பாதுகாப்பான முறையில் நீங்கள் உறவு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவுறுத்தல் தான் அவங்களுக்கு பண்ண முடியும். நம்ம வேறு ஒன்றும் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. உலக அளவில் இது இப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
நிச்சயமா
இதில் என்ன கைடன்ஸ் சார்? நான் நினைக்கிறது நீங்கள் நினைக்கிறது தான் இல்லை. உலக சுகாதார நிறுவனம் என்ன வலியுறுத்துகிறாங்களோ அதுதான் ஏற்புடையது.
நிச்சயமா LGBTQ பற்றி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தீங்க. நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்காக கூட வருகனையும் கருத்து மிக்க நன்றி சார்.
நன்றி.